ஆய்வாளர்களின் புதிய கண்டுபிடிப்பு உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்திய புவித்தட்டு தற்போது திபெத்தின் கீழ் இரண்டாக பிளந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இது சாதாரண பிளவு அல்ல, விஞ்ஞானிகள் இதை டெலமினேஷன் என்கிறார்கள். அதாவது பூமியின் உள்புறத்தில் இந்திய புவித்தட்டு இரண்டு அடுக்குகளாக பிளந்து, அதன் அடிப்பகுதி ஆழமாக மூழ்கியும் மேல்பகுதி திபெத்தின் கீழ் வடக்கு திசையில் நகர்ந்தும் வருகிறது. இந்த அதிர்ச்சி தரும் ஆய்வு முடிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்க புவியியல் சங்க கூட்டத்தில் வெளியிடப்பட்டது. இது இமய மலைத்தொடரின் உருவாக்கம் பற்றிய நமது பழைய கருத்துக்களை முழுமையாக மாற்றுகிறது. கடந்த அறுபது மில்லியன் ஆண்டுகளாக இந்திய புவித்தட்டு மற்றும் யூரேஷிய புவித்தட்டு ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டே இருக்கின்றன. அதுதான் இன்று நாம் காணும் இமயமலை மற்றும் திபெத் பீடபூமி ஆகியவற்றை உருவாக்கியது. ஆனால் புதிய தரவுகள் கூறுவது வேறாக இருக்கிறது. இந்திய புவித்தட்டு தன்னுள் பிளவடைந்து கீழ்ப்பகுதி கீழே சரிந்து கொண்டிருப்பதால் மேல்பகுதி தொடர்ந்து திபெத்தின் கீழ் நுழைந்து கொண்டு இருக்கிறது. இதனால் பூமிக்குள் ஆழமான பிளவுகள், அழுத்தங்கள் உருவாகி வருகின்றன. இது எதிர்காலத்தில் பெரிய நிலநடுக்கங்கள் உருவாகும் ஆபத்தையும் குறிக்கிறது.